அனைவருக்கும் வணக்கம். வருகிற 1/5/2024 மே மாதம் மதியம் 1:50 மணிக்கு மேசம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு எத்தகைய பலன்களை குரு பெயர்ச்சி தரப்போகிறது என்பதை பற்றின பதிவுதான் இது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுடைய சப்தமஸ்தானம், அதாவது ஏழாவது ஸ்தானத்திலிருந்து எட்டாவது ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடியது திடீர் பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். உயிருக்கு ஆபத்து என்ற ஒரு பிரச்சனை இல்லை. ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். துலாம் ராசி பெண்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6 கூடியவன் குரு பகவான். இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைவு பெறுவது உங்களுக்கு திடீர் பணவரவை ஏற்படுத்தி தரும். திடீர் வேலைவாய்ப்பில் உயர் பதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சிறப்பான நல்ல பணி கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கியவர்களுக்கு அதீத லாபங்கள் கிடைக்கும். எதிர்பாராத அளவு எல்லாமே சிறப்பாக நடைபெறக்கூடிய ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லுவேன். உறவினர்களுடைய பகை தீரும், கடன் குறையும், நோய் நொடிகளின்றி ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். புதிதாக வண்டி வாகனம் வாங்க வேண்டிய கனவுகள் இந்த ஆண்டு நிறைவேறும். சொத்து சுகங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அண்டை அயலாருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அகலும். கல்விகளில் பட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள் அதீத மதிப்பெண்கள் பெற்று சிறப்பான முறையில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவை கல்லூரியில் தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான சீட்டுகள் கிடைக்கும். அதே போல் கல்லூரியில் சிறப்பாக படித்து பட்டம் பெற்று நல்ல வேலை வாய்ப்புகள் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிடுவீங்க. அதே போல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். படிப்பிற்காக செலவு செய்வீர்கள். திருமணத்திற்காக செலவு செய்வீர்கள். உங்களுடன் உடன் பிறந்தவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். உங்களுக்கும் இதுவரை வரன் வேண்டும் என்று தேடி சரியான வரன் பொருந்தவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு மனதிற்கேற்றவாறு உங்களுக்கு பிடித்த மாதிரியே வரன்கள் அமையும், திருமணம் அமையும். புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் வீடு கட்டுவீர்கள். தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம் உண்டு. படிப்பில் பள்ளி மாணவர்களும் சிறப்பான முன்னேற்றம் காண்பீர்கள். தனவரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அகலும்.
அர்த்தாஷ்டம சனியால் பல பிரச்சனைகளுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக இருந்த உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சியால் அப்போது ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம், அப்போது இழந்தவற்றை எல்லாம் இந்த 2025 மே மாதத்திற்கு பிறகு பெறுவீர்கள் என்பது உறுதியான பலன். வெள்ளிக்கிழமை தினங்களில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதும், வியாழக்கிழமை தினங்களில் குரு பகவானை அதிகாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை அகல் விளக்கு 3 நெய்யிட்டு 3 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வதும், உங்களுடைய பெயருக்கும் குடும்பத்தாருடைய பெயருக்கும் அர்ச்சனை செய்து வருவதும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி. என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ளவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர், அதில் அணுகலாம். எனினும் இது பொது பலன்தான். சரியான பலன் என்றால் உங்களுடைய ஜாதகம் பார்த்து உங்களுடைய கிரக அமைப்பு, உங்களுடைய பாவகத்தில் உள்ள பாவக அமைப்பு மற்றும் தற்போது நடந்து கொண்டிருக்கும் தசா புத்திகள் என்ன என்பதை பற்றிய முழு கணிப்பு என்னவோ அதுதான் நடக்கும். இந்த கோச்சார பலன் என்பது உங்களுடைய வாழ்வில் ஒரு 50% தான் வேலை செய்யும். ஆக தசா புத்தி என்பது மெயின். ஜோசியரிடம் கன்சல்ட்டு செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன ஆகுமோ அதை செய்யுங்க. நன்றி.